بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வரக்கூடிய மறுமை நாளுடைய அடையாளத்துடைய தொடரிலே சென்ற வாரம் இருபத்தி நான்காவது மறுமை நாளுடைய சிறிய அடையாளமாக இசைக்கருவிகளின் தோற்றமும் அது அனுமதிக்கப்பட்டதாக கருதுவதும் என்ற தலைப்பை பார்த்தோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது இருபத்தி ஐந்தாவது மறுமை நாளுடைய சிறிய அடையாளத்தில் மிக முக்கியமான ஒன்றுதான் ஆண்கள் மிக முக்கியமான ஒன்றுதான் பெண்கள் அதிகரித்தல், ஆண்களுடைய எண்ணிக்கை குறைதல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது மறுமை நாளுடைய சிறிய அடையாளத்தில் ஒன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளது. இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் அவருடைய சஹீஹில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறாங்க. கிதாபுல் இல்ம், கல்வியின் மகிமை, கல்வியின் சிறப்பு என்ற ஆசிரியர் தலையங்கத்துக்கு கீழால இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள், மின் அஷ்ராத்தி ஸாஅதி ஐ யகில்ல அல் இல்ம் வயல்ஹர அல் ஜஹல் வயல்ஹர ஸினா வதக்சுர النساء ويقل الرجال حتى يكون لخمسين امرأة القيم الواحد. கல்வி குறைந்து போய்விடுவது, அறியாமை வெளிப்படுவதும், வெளிப்படையாக விபச்சாரம் நடப்பதும், ஐம்பது பெண்களுக்கு அவர்களை நிர்வகிக்கும் ஒரே ஆண் என்ற நிலைமை வரும் அளவுக்கு பெண்கள் மிகுதியாகுவதும், பெண்கள் அதிகமாகுவதும், மிகுதி என்றால் அதிகமாகுவதும், ஆண்கள் குறைந்து விடுவதும் மறுமை நாளின் சில அடையாளங்களாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குறிப்பிடப்பட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு அறிவிப்புல, அதாவது பெண்கள் குறைந்து பெண்கள் அதிகரித்து ஆண்கள் குறைவது, இந்த ஹதீஸ சொல்லப்பட்ட மிக முக்கியமான ஒரு விடயம்தான். ஐம்பது பெண்களுக்கு அவர்களை நிர்வகிக்கும் ஒரே ஆண் என்ற நிலைமை வரும் என்று இந்த ஹதீஸ சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறென்றால் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இறுதி காலத்தில் ஐம்பது பெண்களுக்கு ஒரு ஆண் பொறுப்பாக இருப்பார். அவருடைய விடயங்களை கவனிக்கக்கூடியவராக நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் என்பதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸூடாக சுட்டி காட்டுகிறோம். இன்னும் ஒரு அறிவிப்போ சஹீஹ் முஸ்லிம்ல இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லா கிதாபு ஜக்காத் என்ற ஜக்காத் சம்பந்தமாக பேசப்படக்கூடிய அந்த ஆசிரியர் தலையங்கத்துக்கு கீழால ஒரு செய்தியை பதிவு செய்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள், லயத்தியன்ன அலன் நாசி ஸமானுன் யத்தூஃபு الرَّجُلُ فீஹி பிஸ்ஸதகதி மின الذَّهَبِ ثُمَّ لَا يَجِدُ أَحَدًا يَأْخُذُهَا مِنْ. மக்களுக்கு ஒரு காலம் வரும், அப்போது ஒருவர் தங்கத்தை எடுத்துக்கொண்டு தர்மம் செய்வதற்காக அலைவார். ஆனால் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய எவரையும் அவர் காண மாட்டார். தங்கத்தை எடுத்துக்கொண்டு சதக்கா கொடுப்பதற்காக அலைவார். ஆனால் அந்த தங்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய, சதக்காவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய எவரையும் அவர் காண மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார். இதுக்கு ஏராளமான விளக்கங்கள் இந்த ஹதீஸுகளால் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதில் ஒரு கூற்று தான், இந்த நிலைமை எப்போது ஏற்படும் என்றால், ஹஸரத் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வெளியாகி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் பூமியில் இறங்கியிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் ஒரு மனிதர் இவ்வாறு சதக்காவை தங்கத்தை எடுத்துக்கொண்டு அலைவார். ஆனால் அந்த ச அந்த தங்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய எவரையும் பெற்றுக்கொள்ள மாட்டார். ஏனென்று சொன்னால் எல்லாரும் அந்த காலத்தில் செல்வந்தர்களாக ஆகியிருப்பார்கள் என்ற விளக்கமும் மார்க்கறிஞர்களால் இந்த ஹதீஸுக்கு கீழால் கூறப்பட்டுள்ள ஏராளமான கருத்துக்களில் இது மிக பிரதானமான கருத்தாகும். அந்த ஹதீஸுடைய தொடரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வயுர ரஜுலுல் வாஹிது யத்பஉஹு அர்பஊன இம்ரஅத்தன் யலுத்ன பிஹி மின் கில்லத்திர் ரிஜால் வ கத்ரத்தின் நிசா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மேலும் ஆண்கள் குறைந்து பெண்கள் அதிகரித்து விடுவார். ஓர் ஆணை நாற்பது பெண்கள் பின்தொடர்ந்து வந்து அவனை சார்ந்திருக்கும் நிலை ஏற்படும். நாற்பது பெண்கள் பின்தொடர்ந்து வந்து ஒரு ஆணை அவனை சார்ந்திருக்கும் நிலை ஏற்படும் என்றால் இதுக்கு ஏராளமான கருத்துக்கள் ஹதீஸ்களை வல்லுநர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் ஒன்று தான், அதாவது அவருக்கு ஒரு மனைவி இருக்காது, பல மனைவிமார்கள் இருக்கும். அதே போன்று அவருக்கு பணிவிடையாளர்கள் இருப்பார்கள். இவ்வாறு ஏராளமான கருத்துக்கள் மார்க்கறிஞர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளது. சரி, இந்த இடத்துல கேள்வி என்னவென்றால், இறுதி காலத்தில் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுவதற்கான காரணம் என்ன? மூன்று காரணங்கள் ஹதீஸ்களை வல்லுநர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் முதலாவது காரணம், குழப்பங்கள் அதிகமாகி அந்த குழப்பங்களில் கொலைகள் அதிகமாக இடம்பெற ஆரம்பிக்கும். கொலை, சண்டை என்று வரும் பொழுதோ, யுத்தம் என்று வரும் பொழுதோ அதில் பெண்கள் ஈடுபட மாட்டார்கள், அதில் பங்கு கொள்ள மாட்டார்கள். அந்த யுத்தத்தில், அந்த சண்டையில் ஆண்கள் தான் ஈடுபடுவார்கள். இதனாடி ஆண்கள் அந்த யுத்தங்களில் கலந்து கொள்ளும் பொழுதோ அவர்களுடைய கொலை செய்யப்பட்டு அவர்களுடைய எண்ணிக்கை குறையும். பெண்கள் யுத்தத்தில் கலந்து கொள்ள மாட்டார்கள். இதனாடி அவர்கள் கொலை செய்யப்பட பட எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகும். அந்த நேரத்தில் பெண்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டு போகும். இது ஒரு கருத்தாக இருக்கின்றது. இரண்டாவது கருத்து, அதிகமான வெற்றிகள் கிடைக்கப்படும். அவ்வாறு அதிகமான வெற்றிகள் இஸ்லாமியர்களுக்கு கிடைக்கப்படும் பொழுது அந்த நேரத்தில் அடிமைகள் அதிகமாக சிறைப்பிடிக்கப்படுவார்கள், அடிமைகள் அதிகமாக ஆகுவார்கள். எனவே ஒரு ஆணுக்கு பல அடிமைகள் அவருக்கு கீழால் இருப்பது தான் இந்த ஹதீஸ்ல சைகையாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்பதையும் மார்க்கறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார். இறுதியான கருத்து, மிக ஏற்றமான கருத்து, சஹீஹுல் புகாரியுடைய விரிவுரையாகிய ஃபத்ஹுல் பாரியில அந்த ஃபத்ஹுல் பாரியை எழுதிய நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார் குறிப்பிட்டிருக்கிறார் இது வெறுமனே ஒரு அடையாளம் மாத்திரம்தான், வேறு எந்த ஒரு காரணமும் இதற்கு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதி காலத்துல அல்லாஹ் ஏற்பாடு செய்வான். இன்றைக்கு நாங்கள் நிதர்சனம் இதை பார்க்கிறோம். இவங்க சொல்லக்கூடிய கருத்து, இறுதி காலத்துல அல்லாஹ் ஏற்பாடு ஒன்று செய்வான், ஏற்படுத்துவான் இந்த நிலைமையை. அதாவது பிறக்கக்கூடியவர்களில் அதிகமானவர்கள் பெண்கள் பிறப்பார்கள், பிறக்கக்கூடிய விகிதத்தில் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைவடையும் என்ற கருத்தை அல்லாமா ஹாஃபித் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா இந்த ஹதீஸுக்கு கீழால் சஹீஹுல் புகாரியுடைய விரிவுரையாய் ஃபத்ஹுல் பாரியில் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக இன்றைக்கு நாங்கள் வாழக்கூடிய இந்த காலத்தில் பார்க்க பார்க்கும் பொழுதோ பெண்களுடைய எண்ணிக்கை ஆண்களுடைய எண்ணிக்கையை விட அதிகமாக இருப்பதை எங்களால் அவதானிக்க கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த இடத்துல இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டா பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்ட ஒரு செய்தி இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லா அவருடைய சஹீஹ் முஸ்லிம்ல ஈமான் சம்பந்தமாக பேசப்படக்கூடிய அந்த ஆசிரியத்தில் எனக்கு கீழே பதிவு செய்கிறான். யா மஅ்ஷரன் நிசா, பெண்கள் கூட்டமே, தஸத்தக்ன வ அக்ஸிர்னல் இஸ்திக்ஃபார், நீங்க அதிகமாக சதக்கா கொடுங்க, தர்மம் கொடுங்க, மேலும் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு வேண்டுவதை நீங்க அதிகப்படுத்துங்க. ஏன் காரணம் சொன்னாங்க? ஃபஇன்னி ரஅய்து குன்ன அக்ஸர அஹ்லின் நார், ஏனென்றா நரகத்துல அதிகமாக உங்களிடத்தை நான் கண்டேன் என்பதாக சொன்னாங்க. அப்ப நரகத்துல பெண்களுடைய எண்ணிக்கை அதிகம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொர்க்கத்துல பெண்களுடைய எண்ணிக்கை அதிகம் என்பதை அவங்க மறுக்கல்ல. இந்த கருத்தை ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறாங்க. எவ்வாறு நரகத்தில் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமோ அதையே போன்றோ அதாவது சொர்க்கத்திலையும் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகம் என்ற கருத்தை அல்லாம ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் ஆரம்பத்தில் சொன்ன ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த ஹதீஸுக்கு கீழால் இந்த கருத்தை சஹீஹுல் புகாரியுடைய விரிவுரையாகிய ஃபத்ஹுல் பாரியில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒரு பெண், மூன்று பெண்கள் நரகத்தில் நுழையிறாங்க, ஒரு ஆண் நரகத்தில் நுழையிறார். இந்த நேரத்தில் இந்த கணக்கை வைத்து பார்க்கும் பொழுது பெண்களுடைய எண்ணிக்கை நரகத்தில் கூடிக்கொண்டு போகுதோ.
அதே நேரத்தில் அடுத்த சைடில் நாற்பத்தேழு பெண்கள் சொர்க்கத்தில் நுழையிறாங்க, ஒரு ஆண் சொர்க்கத்தில் நுழைகிறார். இப்படி இந்த விகிதாசாரப்படி பார்த்து கொண்டு போகும் பொழுதோ அதாவது பெண்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டு போகும். இன்றைய காலத்தில் நாம் தற்பொழுதோ இந்த இடத்துல எங்களால் சொ இந்த இடத்துல நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அடையாளத்தை நாம் இன்றைய காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதோ பெண்கள் ஆண்களை விட பிறப்பு விகிதத்தை பார்க்கும் பொழுது இன்றைய காலத்தை நாம் சிந்திக்கும் பொழுதோ உலகத்திலே பொதுப்படையாக ஆண்களை விட பெண்களுடைய பிறப்புத்தான் அதிகரித்து கொண்டே போகின்றது. சர்வதேச மட்டத்திலே உறுதிப்படுத்தப்பட்ட கணக்கெடுப்பின் பிரகாரம் கூட அதாவது பெண்களுடைய பிறப்பு விகிதம் ஆண்கள் பிறப்பதை விட அதிகமாக இருக்கிறது என்பதை அதாவது குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இதன் ஊடாக அறியப்படக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த உறுதிப்படுத்தப்பட்ட சர்வதேச மட்டத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட இந்த கணக்கெடுப்பின் மூலமாக அறியப்படக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குறிப்பிடப்பட்ட ஒரு அடையாளம் தான் மறுமை நாளுடைய சிறிய அடையாளமாக ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாம் என்று குறிப்பிட்டார்களே, அந்த அடையாளத்தை இன்று எங்களுடைய காலத்திலே இந்த அடையாளம் தோன்ற ஆரம்பித்து விட்டது என்பதை, வெளிப்பட ஆரம்பித்து விட்டது என்பதை எங்களுக்கு இந்த சர்வதேச கணக்கெடுப்பின் ஊடாக அறிய முடியுமாக இருக்கின்றது. எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய பெண்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்ய வேண்டும். மேலும் அவர்களை அல் ஃபிர்தௌசுல் அலா என்ற அந்த சோனபதியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை ஆக்க வேண்டும். எவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இந்த இடத்துல ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளை மறுமை நாளில் அல் ஹபீப் அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அல் ஃபிர்தௌசுல் அலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த உயர்ந்த சுவனபதியிலே ஒன்று சேர்ப்பானாக என்று வேண்டி முடித்துக் கொள்கின்றேன். சுப்ஹானக்கல்லாஹி பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.